கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது கலிலேயா, யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலிருந்தும் வந்த பரிசேயர் நியாயாஸ்திரிகள் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற ஒரு நாளிலே இந்த தேவனுடைய வல்லமை பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக வெளிப்பட்டது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த இடத்தை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். அந்த இடத்திலே போதித்துக் கொண்டிருக்கும் பொழுதே ஜனங்கள் குணமடைய தொடங்கினார்கள். Praise the Lord. அந்த இடத்திலே சப்பானிகள் குணமடைந்தார்கள், கண் பார்வையற்றோர் பார்த்தார்கள், காது கேளாதோர் கேட்கப்பட்டார்கள், குஷ்டரோகிகள் அந்த இடத்திலே சுகமாக, அந்த இடத்திலே கண் பார்வையற்றோரை அந்த இடத்திலே கண் பார்வையற்றோர்கள் பார்த்தார்கள், காது கேளாதோர் கேட்டார்கள், குஷ்டரோகிகள் சுகமானார்கள், மரித்தோர் உயிரோடு எழும்பினார்கள். அதே போல சப்பானிகள் அந்த இடத்திலே குணமானார்கள் என்று வேதம் நமக்கு சாட்சி சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்று நாங்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் அதிகமான வருஷங்களுக்கு பின்னாலே இருக்கிறோம். அதே தேவ ஆவியானவருடைய வல்லமை இன்றும் நம் மத்தியிலே இருக்கிறது. இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். இன்று நீங்களும் நானும் தேவன் வாழுகிற ஆலயமாக இருக்கிறோம். நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, வசனத்திலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவாரா இருந்தால் நம்முடைய அந்த வாசஸ்தலம் பரிசுத்தமானது. அந்த இடத்துல எந்த வியாதியும் தங்க முடியாது. எந்த ஒரு வியாதியும் எந்த ஒரு பலவீனமும் நம்முடைய சரீரத்திலே காணப்பட முடியாது. ஏனென்றால் அது தேவனுடைய ஆவியானவருடைய வாச. பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜான் ஜி லேக் என்ற தேவ மனுஷனை குறித்து, ஒரு மிஷனாரியை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதற் பகுதியிலே வல்லமையாக தென்னாப்பிரிக்க தேசத்திலே ஊழியம் செய்த ஒரு தேவ மனுஷன். அவர் ஒரு வர்த்தகராயிருந்த பொழுதும் தன்னுடைய வர்த்தக தொழிலை விட்டுவிட்டு ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முன்வந்த ஒரு தேவ மனுஷன். இவரை கொண்டு ஆண்டவர் சுகமளிக்கிற ஊழியத்திலே பலத்த காரியங்கள் செய்தார் என்று நமக்கு சரித்திரம் சொல்லுகிறது. முதலாவதாக இவருடைய ஊழியத்திலே அந்த சுகமளிக்கிற வல்லமை அவருடைய மனைவிக்கே முதலாவதாக வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு பெரிய செல்வந்தரா இருந்த இவர் தன்னுடைய மனைவிக்கு இருந்த வியாதியிலிருந்து ஆண்டவர் சுகமளித்த காரியத்தை பார்த்து அவர் தன்னை ஆண்டவருக்கென்று முழு நேர ஊழியத்துக்கு ஒப்புக் கொடுத்தார். தன்னுடைய எல்லா உழைப்பையும் தேவ ஊழியத்துக்கென்றே அவர் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு லேக் அவர்கள் தென்னாப்பிரிக்க தேசத்துக்கு ஊழியத்துக்கென்று போனார். அவர் அங்கே போகிற நாட்டிலே அந்த தேசத்திலே ஒரு கொடிய வாதை அந்த தேசத்தை பற்றி பிடித்திருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் ஒரே நாளிலே மரித்து கொண்டே இருந்தார்கள். மரித்தவர்களை அடக்கம் பண்ண கூட ஜனங்கள் பயப்பட்டார்கள். ஏனென்றால் அந்த வியாதி அவ்வளவு கொடுமையாக தேசத்திலே பரவி கொண்டிருந்தது. வைத்தியர்கள் தங்களை முழுவதுமான பாதுகாப்பு உடையிலே தான் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஜான் ஜி லேக் அவர்களுடைய ஊழியத்திலே அவர் அவரும் அவரோடு வந்த ஊழியத்திலே இணைந்து செயல்பட்டவர்களும் இந்த வாதையின் பொழுது அந்த ஜனங்களுக்கு உதவுகிறதற்காக முன் வந்தார்கள். ஆனால் மருத்துவ ரீதியாக எந்த ஒரு பாதுகாப்பு அணிகலன்களையும் அவர்கள் உபயோகப்படுத்தவில்லை. அநேக நாட்களுக்கு பின்பு டாக்டர்கள் அவரிடத்துல கேட்ட கேள்வி, உங்களுக்கு எப்படி இந்த வியாதி பற்றாமல் இருந்தது, தொற்றாமல் இருந்தது என்று அவர் கேட்டார்கள். ஜான் ஜி லேக் அவர்கள் சொன்ன பதில், ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்று என்று பதிலாக சொன்னார். ஜான் ஜி லேக் செய்த இன்னொரு காரியம், அவர் இந்த காரியத்தை குறித்து பேசினது எப்படி என்றால், எந்த ஒரு கிருமியும் எந்த ஒரு கொள்ளை நோயின் கிருமியும் என்னுடைய சரீரத்தை தாக்க முடியாது, ஏனென்றால் ஆண்டவருடைய வல்லமை எனக்குள்ள வாசம் பண்ணுகிறது. ஆமென். அந்த வல்லமை அந்த எதிர்கிரியைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறதுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று அவர் பறைசாற்றிக் கொண்டே இருந்தாராம். இவரை பரிசோதித்து பார்ப்பதற்கு டாக்டர்கள் என்ன செய்தார்களாம், அந்த உயிரோடு இருக்கிற அந்த கொள்ளை நோயின் ஒரு கிருமியை எடுத்து இவருடைய சதையிலே அவர்கள் வைத்தார்களாம். அதை வைத்து அவர்கள் என்னதான் நடக்கிறது என்று பரிசோதித்து பார்க்கிறதுக்கு ஒரு மைக்ரோஸ்கோப்பை எடுத்து அவர்கள் பரிசோதித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் கண்ட காரியம் அவர்களை ஆச்சரியத்துக்குள்ளே தள்ளியது. என்னவென்றால், அவருடைய தோளிலே வைத்த உடனேயே அந்த கிருமி மரித்ததாக சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அவருடைய ஊழியத்திலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் குணமானார்கள் என்று மருத்துவ சான்றிதழ்கள் மாத்திரம் சொல்லுகிறது என்று சரித்திரம் நமக்கு சான்று பகர்கிறது. அது மாத்திரமல்ல, ஹீலிங் ரூம்ஸ் என்று அநேக சிறிய அறைகளை கட்டி அந்த வியாதியஸ்தர்களை, அந்த கொள்ளை நோய் வியாதியஸ்தர்களை அந்த அறைகளிலே போட்டு அவர்களோடு சேர்ந்து ஜெபித்து அந்த வியாதி குணமடையும் வரை அந்த ஹீலிங் ரூம்ல வைத்து அவர்கள் ஜெபிப்பார்களாம். அநேகரை குணப்படுத்தினார்களாம். அந்த ஆப்பிரிக்க தேசத்தில இருந்த எல்லா கிராமங்களிலும் ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய வல்லமை பார்க்கக்கூடியதாக அந்த நாட்களிலே இருந்ததாம். இதுல என்னவென்றால், அவர் தேவனுடைய வார்த்தையை முழுமையாக நம்பினார். அது மாத்திரமல்ல, அவருடைய சுகத்திலும் கூட அவர் தெய்வீக சுகத்தை அனுபவித்தவராக காணப்பட்டார். அநேக ஆயிரம் ஊழியர்களை குணமாக்குகிற இந்த ஊழியத்தின் வல்லமைக்கு அவர் பழக்குவித்தார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, ரோமர் எட்டு பதினொன்று சொல்லுகிறது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருப்பதால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று வேதத்தின் வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளூடாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.